ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு ஃபியர் படத்துடைய ரிவ்யூ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்க சிந்து அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு இருக்காங்க. இவங்க சம்பத் அப்படின்ற ஒருத்தரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கலாம்னு ஒரு முடிவு எடுக்க, ஆனா அதுலதான் ஒரு பெரிய சிக்கல் வருதுங்க. இந்த சிந்துக்கு ஹிந்துன்னு சொல்லி ஒரு சகோதரி இருக்காங்க. பாக்குறதுக்கு இவங்கள மாதிரியே இருப்பாங்க. அவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, அக்கா காதலிக்கிற அந்த பையனை அவங்க அடைய நினைக்கிறாங்க. அப்படி சிந்து கிட்ட இருந்து அந்த பையனை பிரிச்சு ஒரு கடத்துல அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனா அவங்க இப்படி பண்றதுக்கு இங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குங்க. எப்பா என்னடா இப்படி ஒரு ட்விஸ்ட வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ உங்களுக்கு தோன்றும். இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வர வரைக்கும் இந்த கதை உங்களுக்கு சுத்தமா புரியறதுக்கு வாய்ப்பில்லை. வேணும்னா முயற்சி பண்ணி பாருங்க. கிளைமேக்ஸ்ல தான் இந்த கதையே உங்களுக்கு புரியணும்னா பாத்துக்கோங்க. அப்படிப்பட்ட கதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோஸுக்கு ஒரு சின்ன லைக்கோட உங்க ஆதரவை கொடுத்தீங்கன்னா அப்படியே நான் இன்னும் எனர்ஜியா கதை சொல்ல ஆரம்பிப்பேன். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலா காமிக்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள சிந்து அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. அப்ப அங்க வந்த வார்டனும் அந்த சிந்து பொண்ணை தட்டி எழுப்ப அவங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து எழுந்துக்க கட் பண்ணா இப்போ ஒரு மிகப்பெரிய வீட்டை காமிக்கிறாங்க. அங்க சிந்துவுடைய அக்கா இந்து இருக்காங்கல்ல, அவங்க பெட்ல இருந்து எழுந்துக்கிறாங்க. அப்படி கண்ணாடி முன்னாடி வந்து மூஞ்செல்லாம் கழுவிட்டு அப்படியே வெளியே வர அப்ப அவங்க வீட்டுக்கு அவங்க அங்கிள் ஆண்டி எல்லாம் வந்திருக்காங்க. அது இல்லாம அவங்க கசின்ஸ் நாலு பேரு அந்த வீட்டுல இருக்காங்க. அவங்க கூட எல்லாம் இந்த இந்து நல்லா பேசிட்டு அப்படியே கீழே வராங்க. சோ மக்களே, வீட்டுல இருக்கிற இந்த பொண்ணுடைய பேரு இந்து, இவங்க அக்கா. அங்க மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அந்த பொண்ணுடைய பேரு சிந்து, அவங்க தங்கச்சி. இவங்க ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல இருந்தாலும் இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கோங்க. இங்க அக்கா இந்துவுமே ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து சாப்பாடு பவுல எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடலான்னு வர, அவங்க சாப்பிடுற அதே சமயத்துல மென்டல் ஹாஸ்பிட்டல்ல நம்ம சிந்துக்கும் சாப்பாடு கிடைக்குது. அப்படி ஒரு டைம்ல தான் இங்க அக்காவான ஹிந்துக்கு ஒரு கொரியர் வந்திருக்குங்க. அதுல ஒரு பொக்கேவும் வந்திருக்கு. அதாவது தங்கச்சி காதலிச்சுட்டு இருந்த பையனை இந்த அக்காவான இந்து இப்போ ஏமாற்றி காதலிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த பையன் தான் இப்ப அந்த பொக்கே அனுப்பியிருக்கான். அதை ரொம்ப ஆர்வமா இப்ப அக்கா இந்துவும் ஓபன் பண்ண மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சிந்து எதோ நினைச்சோ கோவப்படுறாங்க. தங்கச்சி சிந்துவுமே சம்பத் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய காதலனை தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. அப்பதான் ஒரு சின்ன பிள்ளைக்கு அவங்க அம்மா சாப்பாடு ஊட்டுறப்போ இந்த சாப்பாடை மட்டும் சாப்பிடலனா பூகி மேன் வந்துருவான் அப்படின்ற மாதிரியும் பயம்புறுத்த அதுல அந்த குழந்தை ரொம்ப பயப்படுற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த குழந்தை வேற யாரும் இல்லைங்க, இந்த தங்கச்சியான சிந்து தான். அதுல இருந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இந்த சிந்து பயப்படுவாங்க. இப்ப வெளியில இருக்கிற அக்காவான இந்து இருக்காங்கல்ல, அவங்க அவங்க தோழிய கூப்பிட்டுக்கிட்டு துணி எடுக்கலான்னு ஒரு Dress கடைக்கு போக, அப்ப அந்த Dress கடையில அவங்கள யாரும் மர்மமா நோட்டமிடுற மாதிரியே தெரியுதுங்க. அவங்களும் கொஞ்சம் பதறாங்க.
துணியை எடுத்துக்கிட்டு வேகமா அங்கிருந்து கிளம்பலான்னு பார்க்க அப்ப அவங்க கார் டிக்கியில ஏதோ ஒரு பிணம் இருக்கு. அதை பார்த்து நம்ம இந்துவும் அலற, ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அது எல்லாமே அவங்க இமேஜினேஷன் தான், எதுவுமே ரியல் இல்ல அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இப்ப அந்த காரை எடுத்துக்கிட்டும் தன்னோட வீடு திரும்புறாங்க. வந்தோம் அந்த மர்ம உருவம் ஜன்னல் பக்கத்துல நிக்கிற மாதிரியான உணர்வுலாம் இவங்களுக்கு வருதுங்க. அப்பதான் இந்த அக்காக்காரி இந்து தங்கச்சி காதலிச்சிருந்த அந்த சம்பத்தை வளைச்சு போட்டிருப்பாங்கன்னு சொன்னல, அப்படி அந்த சம்பத்துக்கிட்டையும் அவங்களுக்கு இப்ப வர மர்மமான உணர்வுகளை பத்தி எல்லாம் சொல்றாங்க. சம்பத்துமே நீ சின்ன வயசுல இருந்து இப்படிதான், சின்ன வயசுல தான் உன்னோட தங்கச்சி தான் எதுனா நினைச்சு பயந்துப்பா, இப்ப அவ மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, அவ போனதுல இருந்து உனக்கு அந்த பயம் வர ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் இமேஜினேஷன் தான், எதை நினைச்சும் பயப்படாத, நான் இருக்கேன்னு சொல்ல அப்பதான் சின்ன வயசுக்கு கதை போகுதுங்க. நம்ம இந்துவும் அவங்க தங்கச்சி சிந்துவும் ஒன்னா உக்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்க சொன்னல சிந்து எல்லாத்துக்கும் பயப்படுவாங்கன்னு, அவ பேய் படம் பார்த்து அவங்க ரொம்ப அலற செய்யறாங்க. உடனே அவங்க அம்மா அப்பா அந்த இடத்துக்கு வந்து ரெண்டு குழந்தைகளையும் தூங்க வச்சுட்டு முக்கியமா அம்மாவும் அப்பாவும் சிந்து பக்கத்துலயே உட்காந்து சிந்துவை செல்லம் கொடுத்து தூங்க வைக்கிறாங்க. அப்பதான் சிந்து அவங்க அப்பா கிட்ட அம்மா நேத்து சாப்பாடு ஊட்டும் போதோ பூகிமேன் கதை சொன்னாங்க, அதுல இருந்து ரொம்ப பயமா இருக்குப்பான்னு சொல்ல அவங்க அப்பாவும் பூகிமேன்லாம் உண்மை இல்ல, எல்லாமே உன் இமேஜினேஷன் தான், தூங்குடா குழந்தை, நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லி அந்த குழந்தையும் தூங்க வைக்கிறாரு. இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. எதுக்கு அந்த அப்பா தங்கச்சியான சிந்து கிட்ட மட்டும் பேசுறாரு, இந்து கிட்ட பேசலன்ட்டு உங்களுக்கு கிளைமேக்ஸ்ல புரியும். சின்ன வயசுல சிந்து நல்லா படிக்கலன்னு சொல்லி அவங்க அக்கா இந்துவோட சேர்ந்து ஒரு டியூஷனுக்கும் போவாங்க. அங்கதான் முத முதல்ல தங்கச்சி சிந்து இந்த சம்பத்துன்ற ஒரு பையனை பார்த்திருப்பாங்க. சின்ன வயசுலயே அந்த பையன் மேல காதல் வந்திருக்கும். அப்படியே கொஞ்சம் வளர செய்யறாங்க. வயசு ஒரு பதிமூணு பதினாலு வயசு வருது. அந்த காதலும் அதிகரிக்க செய்யுது. ஆனா அதை சம்பத்து கிட்ட வெளிப்படுத்த மாட்டாங்க. அப்படி ஒரு நாள் தான் இந்த தங்கச்சி சிந்து இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உடம்பு சரியாம போக இப்போ அக்கா இந்து மட்டும் அந்த டியூஷனுக்கு போக ஆரம்பிக்க அப்ப அந்த அக்கா காரி தான் தங்கச்சி பேசி பழகிட்டு இருந்த அந்த சம்பத்து கூட அவங்க பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. அதோட முடிவு இப்ப இவங்க வளர்ந்து இருக்கிற இந்த சமயத்துல சம்பத்தை கூடிய விரைவில் அக்காவான இந்த இந்து திருமணம் பண்ணிக்கலான்னு இருப்பாங்க. இப்ப திருமணத்துக்கான ஷாப்பிங் போகிறதுக்கும் நம்ம ஹிந்து அவங்களோட தோழியை கூப்பிட்டுக்கிட்டு இந்த கடைவீதியிலையும் சில பொருட்கள் வாங்கிக்கிட்டு இருக்க அப்ப மர்மமான ஒருத்தர் குல்லாலாம் போட்டுக்கிட்டு நம்ம ஹிந்துவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. ஹிந்துக்கும் அதிக பயம் ஏற்படுது. என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு ஓரத்துல போய் நிக்க அப்ப அவங்க மேல வந்து அவர் கை வைக்க நம்ம இந்துவும் அவரை அடிச்சு போட்டுட்டு அங்க தள்ளி வந்து நிக்க அவங்க தோழியும் வந்து இவரை ஏண்டி அடிச்சேன்னு சொல்லி இந்துவை கூப்பிட்டுக்கிட்டு அங்க இருந்து ஓடுறாங்க. இப்ப இன்னொரு பிளாஷ்பேக் குள்ள கதை போகுதுங்க. அதே சின்ன வயசுல இந்த தங்கச்சி சிந்து இருக்காங்கல்ல, பயந்தவங்க, அவங்க ஒரு நாள் பள்ளிக்கூடம் பாத்ரூமுக்கு கூட போறதுக்கு பயந்துகிட்டு அங்க ஒரே ஒரு லைட் தான் இருக்கும் போல இருக்கு. அந்த லைட் வேற ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரியதுனால பாத்ரூம் போயிட்டு அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க. கொஞ்ச நாள்லயே பிரின்சிபல் கூப்பிட்டு இந்த பொண்ணு தொட்டதுக்கெல்லாம் பயந்துகிட்டே இருக்கா, அதனால இந்த பொண்ணை இதுக்கு மேல இங்க படிக்க வைக்க முடியாது, இவளுக்குன்னு சில ஸ்பெஷல் ஸ்கூல்லாம் இருக்கு, அங்க கூட்டிட்டு போங்க, எங்களால சமாளிக்க முடியலன்னு சொல்லி தங்கச்சி சிந்துவை அந்த பள்ளிக்கூடத்தை விட்டே அந்த பிரின்சிபல் நிப்பாட்டிடுறாருங்க. இது சிந்துவோடைய அப்பாக்கும் ஒரு பெரிய தாக்கமா இருக்கு. அப்படி ஒரு கட்டத்துல தான் கதை திரும்பி நிகழ்காலத்துக்கு வர, அதாவது நிகழ்காலத்துல இருந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காமிப்பாங்க. அப்ப அக்கா தங்கச்சி எல்லாம் பெரிய பொண்ணா இருப்பாங்க. அப்ப தங்கச்சியுமே அக்கா நீ என் ஆளு சம்பத்து கூட பழகிறதுலாம் சரியில்லக்கா, அவன் எனக்கு மட்டும் சொந்தம், என்கிட்ட சம்பத்தை கொடுத்துரு கொடுத்துருன்ற மாதிரி எத்தனையோ வாட்டி இந்து கிட்ட கேட்டாலும் இந்து அந்த இடத்துல முறைச்சிட்டு நான் சம்பத்து கூட எல்லாம் பழகல, அதெல்லாம் உன்னுடைய சந்தேக குணம் தான் அப்படின்ற மாதிரி விலகி போயிடுவாங்க. ஆனாலுமே அக்கா அந்த சம்பத்து கிட்ட நான் தான் சிந்துன்ற மாதிரி ஏமாத்தி ஒரு நாள் பேசி அவங்க கூட ஒன்னாலா இருந்துகிட்டு இருக்க அதையும் இந்த சிந்து பார்த்துட்டு பயங்கர கோவப்பட்டு அங்கேயே வந்து பயங்கரமா சண்டை போடுவாங்க. சோ இப்படிலாம் அவங்க அக்கா பண்ணதுனால தான் இப்ப இந்த தங்கச்சிக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகி ஹாஸ்பிட்டல்ல அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ என்னவோ. இப்ப பைத்தியமா ஹாஸ்பிட்டல்ல சம்பத்து வேணும் சம்பத்து வேணும்னு சுத்திக்கிட்டு இருந்த இந்த தங்கச்சி சிந்துவை அங்க இருக்கிற மருத்துவர்கள் ஊசி போட்டு தூங்கவும் வைக்கிறாங்க. இங்க தங்கச்சிக்கு ஹாஸ்பிட்டல்ல என்ன ஆகுதோ அதே மாதிரி வீட்டுல இருக்கிற இந்துக்கும் ஏதோ மர்ம நபர்கள் முகமுடியெல்லாம் போட்டுட்டு வந்து அவங்களுக்கும் ஊசி போட்டு வீட்டுல தூங்க வைக்கிறாங்க. எப்படி தங்கச்சிக்கு ஹாஸ்பிட்டல்ல நடக்கிறது இங்க அக்காக்கு நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். அதுக்கும் நீங்க கிளைமேக்ஸ்ல தான் அந்த ட்விஸ்ட் உடையும். இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற தங்கச்சி சிந்துவையும் டாக்டர் அப்படியே அலைக்கா தூக்கிட்டு வந்து ஒரு டேபிள்ல உட்கார வச்சு கட்டுறாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு டாக்டர் வராருங்க. அந்த டாக்டருமே சிந்து இப்ப கொஞ்சம் தெளிவா இருக்கியா, நீ கொஞ்சம் மென்டலா பாதிக்கப்பட்டிருக்கமா, உனக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, நான் சொல்றது உனக்கு கேக்குதான்னு கேட்க அப்பதான் சிந்து அந்த இடத்துல பயங்கரமா சிரிச்சுட்டு எனக்கு சம்பத்து வேணும்ன்ற மாதிரி கேக்குறாங்க. சம்பத்து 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 இல்ல சம்பத்து இல்லன்னா எனக்கு புரியல, எங்க அக்கா கிட்ட தான் அந்த சம்பத்து இருக்கான், எங்க அக்காவா அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், எங்க அக்கா கிட்ட இருந்து அவனை பிரிச்சு என்கிட்ட சேர்த்து வைங்கன்னு சிந்து சொல்ல டாக்டருமே டென்ஷன் ஆகி சம்பத்துன்னு ஒரு நபரே ரியாலிட்டியில இல்ல, சம்பத்தே ஒரு இமேஜினேஷன் தான், அது உன்னுடைய மைண்ட்ல ஓடுற ஒரு நபர் தான் சொல்லி ஒரு பெரிய ட்விஸ்ட தூக்கி அங்க போடுறாரு. இதை கேட்டு அங்க நம்ம தங்கச்சி சிந்துவுமே மயங்கி விழறாங்க. அதே வேளையில இப்ப வெளியே இருக்கிற அக்கா இந்து இருக்காங்கல்ல, அவங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் தன்னோட கசின்ஸோட வராங்க. அங்கேயும் போலீஸ் கிட்ட என்னுடைய கணவரான சம்பத்து கொஞ்ச நாளா காணாம போயிட்டாரு, போன் பண்ணா கூட எடுக்க மாட்டாரு, தேடி கண்டுபிடிச்சு கொடுங்கன்ற மாதிரியும் ஒரு கம்ப்ளைண்ட கொடுக்குறாங்க. தங்கச்சி சிந்து கிட்ட டாக்டர் சம்பத்து இமேஜினேஷன் சொல்லியிருந்தா எப்படி அக்கா இந்து வெளியே திருமணம் பண்ணிக்கிட்டு அவர் கூட வாழ முடியும், இப்ப காணாம போயிட்டாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுன்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். தொடர்ந்து கேளுங்க, புரிய வரும். கம்ப்ளைண்ட் கொடுத்த கையோட இந்துவும் அவங்களுடைய வீட்டுக்கு வர அங்க அவங்க அங்கிள் ஆன்டி எல்லாரும் வந்து எதுக்கும் கவலைப்படாத, கொஞ்ச நாள்ல எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற மாதிரியும் நம்ம இந்துக்கு தைரியம் கொடுக்குறாங்க. அப்பதான் மறுபடியும் சின்ன வயசுக்கு பிளாஷ்பேக் போகுதுங்க. நம்ம சிந்து இப்போ உடம்பு சரியாம இருந்து மறுபடியும் அவங்களுடைய டியூஷனுக்கு வந்திருப்பாங்க. டியூஷனுக்கு வர சமயத்துல தான் அந்த சம்பத்து தான் அக்காவான இந்து கூட அதிகமா பேசுறதெல்லாம் பார்த்து பயங்கரமா பொறாமப்பட்டிருப்பாங்க. இப்ப இந்த கஷ்டத்தெல்லாம் தன்னுடைய தோழியான கல்பனா கிட்ட சொல்லியும் தங்கச்சி சிந்து கதறி அழுவாங்க. எனக்கு எங்க அக்கா இந்துவை சுத்தமா பிடிக்கலன்ற மாதிரியும் சொல்லுவாங்க. இப்ப நிகழ்காலத்துக்கு கதை வர வெளியே இருக்கிற அக்கா இந்து இருக்காங்கல்ல, அவங்களும் கொஞ்சம் மென்டலா டிஸ்டர்ப்டா இருக்கிறதுனால சில சாமியார்களை பார்க்க போறாங்க. காணாம போன தன்னுடைய கணவர் சம்பத்தை தேடுறாங்க. அப்பதான் அந்த இடத்துல இந்த இந்துவுடைய அங்கிள் வந்து, இந்த சாமியார் எல்லாமே உன்னுடைய மூட நம்பிக்கை தான், நீ உனக்குள்ளேயே தொலைஞ்சிருக்க, கொஞ்சம் யோசி, நீ யாருன்னு உனக்கு புரியுன்ற மாதிரி சொல்ல, இப்ப கட் பண்ணா மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற தங்கச்சி சிந்துவை காட்டுறாங்க. மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்க சிந்துவை பாக்குறதுக்கு அவங்க அம்மா அப்பா வந்திருக்க, அதே சமயம் வெளியே இருக்கிற இந்துவை பாக்குறதுக்கும் அதே அப்பா அம்மா அதே நேரத்துல வராங்க. அப்படி ரெண்டு பேரு கூடயும் அவங்க பேசுற மாதிரியும் ரெண்டு பேரு கண்ணுக்குமே அவங்க அம்மா அப்பா தெரிகிற மாதிரியும் அங்க காட்டுறாங்க. இப்படி ஒரு குழப்பத்துல இருக்கும் போதுதான் நம்ம இந்துவை பாக்குறதுக்கு அவங்க தாத்தா வராருங்க. நீ உன் மைண்டு கூடயே நிறைய சண்டை போட வேண்டி இருக்கு, சண்டை போட்டு வெளியே வான்ற மாதிரி அவங்க தாத்தா ஒரு புதிர போட, இப்ப திரும்பி ஒரு பிளாஷ்பேக்கு கதை போகுது. அப்பதான் இவங்களுக்கு உண்மையாலேயே என்ன ஆச்சுன்ற மாதிரி அந்த ட்விஸ்ட் எல்லாம் இப்ப உடைய போகுதுங்க. சின்ன வயசுல இருக்கும் போதோ அக்கா இந்து அந்த சம்பத்து பையனோட குரூப் ஸ்டடி படிக்கிறேன்னு சொல்லி ஒரு பார்க்ல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதையும் தங்கச்சியான இந்த சிந்து பார்த்து பயங்கரமா டென்ஷன் ஆவாங்க. இந்த சம்பத் என்னுடைய ஃப்ரெண்டு தான், இவன் எனக்கு மட்டும்தான் சொந்தம், நீ தேவையில்லாம இவனை கூட்டிட்டு வந்து இவன் கூட நீ க்ளோஸ் ஆக பாக்காத அப்படின்ற மாதிரியே சொல்ல, அங்க சம்பத்துமே எனக்கு தெரியும் அக்கா கூட பழகணுமா தங்கச்சி கூட பழகணுமான்ட்டு, எனக்கு இப்பெல்லாம் உன்னை விட உங்க அக்கா ஹிந்துவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இவ கூட தான் பழகுவேன்ற மாதிரியும் அவன் சொல்லுவான். இதுல பயங்கரமா கோவப்பட்டு தங்கச்சி சிந்து அவங்க அக்கா இந்துவை ஒரு பெஞ்சில இருந்து கீழே தள்ளி விட்டுருவாங்க. அதுல அந்த இந்துக்கு மண்டை உடைஞ்சு போகுங்க. இந்த சம்பவத்தை பண்ணிட்டு தங்கச்சி சிந்துவுமே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அப்படி ஒரு நாள் வரைக்கும் பெட்ல நம்ம சிந்து மயங்கி கிடப்பாங்க. ஒரு நாளுக்கு அப்புறம் தன்னோட வீட்டுல கண்முழிக்க அங்க தான் அம்மா கிட்டயும் வந்து அக்கா இந்துக்கு என்னாச்சுன்ற மாதிரி கேட்க, அம்மாவும் நம்ம சிந்துவை ஒரு முறை முறைச்சிட்டு போக, அப்பதான் இவங்க தள்ளி விட்டதுல அக்கா இந்து அங்க மண்டை உடைஞ்சு உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறதையும் பாக்குறாங்க. உடனே அக்கா கிட்ட சாரி கேட்டு பின்னாடியே போறாங்க. ஆனா இந்து சிந்து கிட்ட பேச மறுக்கிறாங்க. இன்னொரு வேலையில இந்த சிந்துக்கு ஒரு தோழி இருப்பாங்கல்ல, அந்த தோழி கிட்டையும் எங்க அக்கா கிட்ட நான் கடுமையா நடந்துகிட்டேன், அதை நினைச்சு நான் இப்ப ரொம்ப கவலைப்படுறேன்ற மாதிரியான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்க, அதையும் இந்த சிந்துவோடைய அம்மா கேட்டு ரொம்ப பயப்பட செய்யறாங்க. கட் பண்ணா கதை நிகழ்காலத்துக்கு வருதுங்க. மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற சிந்துவை பாக்குறதுக்கு ஒரு டாக்டர் வராரு. அவருமே நம்ம சிந்துவை ஒரு டேபிள்ல கட்டி வச்சிருப்பார்ல, அப்படி கட்டி வச்சுட்டு அப்பதான் ஒரு பயங்கரமான உண்மையை சொல்றாரு. அதாவது சம்பத் அப்படின்ற ஒரு நபர் உன்னுடைய இமேஜினேஷன் தான் அப்படின்னு முன்ன சொல்லியிருப்பார்ல, அதை கேட்டு இந்த தங்கச்சி சிந்து நம்பியிருக்க மாட்டாங்க. அப்பதான் நீ யாரு அப்படின்ற ஒரு உண்மையையே அந்த டாக்டர் அங்க தங்கச்சி சிந்து கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீ சின்ன வயசுல இருக்கும் போதோ, அதாவது பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி உன்னை உன்னுடைய அப்பா அம்மா இந்த மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க இங்க வந்து என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க, என் பொண்ணு அடிக்கடி தனியா பேசிக்கிட்டே இருக்கா, தனிமையில எதை நினைச்சோ பயப்படுறா, திடீர்னு அக்கான்றா சம்பத்துன்றா, எங்களுக்கு ஒன்னும் புரியல, நீங்க தான் குணப்படுத்தணும்னு கேட்டாங்க. அப்ப நான் உன்கிட்ட பேசி பார்க்கும் போதோ உனக்கு உலகத்திலேயே பிடிச்சது உங்க அப்பா அம்மான்னு சொன்ன, அதுக்கு அடுத்து பிடிச்சது உன்னுடைய அக்கா இந்துன்னு சொன்ன, அதுக்கப்புறம் சம்பத்துன்னு சொன்ன, அதுக்கப்புறம் உன்னோட தோழின்னு சொன்ன. அப்பதான் எங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது, அங்க உங்க அப்பா அம்மா தவிர நீ உங்க அக்காவா நினைச்சிருந்த இந்து இருக்கால, அவ உண்மை இல்ல, அவ உன்னோட கற்பனையில மட்டுமே தெரிகிற உருவம், அவ மட்டும் இல்ல, அந்த சம்பத்து உன்னோட தோழின்னு சொல்லி ஒரு பொண்ணு கிட்ட பேசுனியே, அந்த மூணு பேருமே உன்னோட கற்பனை உலகம் தான்ற மாதிரியும் கண்டுபிடிச்சேன். அப்பதான் உங்க அப்பா அம்மா கிட்ட உனக்கு எப்படி இப்படி ஒரு பாதிப்பு வந்ததுன்னு கேட்கும் போதோ, நீ சின்ன வயசுல இருக்கும் போதோ ஒரு ட்வின்ஸா தான் பிறந்திருக்க அப்படின்ற ஒரு கதைக்குள்ள போக, ஆமாங்க, சின்ன வயசுல இந்த பொண்ணு ஒரு ட்வின்ஸா பிறந்திருக்காங்க. அக்கா பேரு உண்மையாலேயே இந்து தான். ஆனா பிறந்து சில வருஷங்கள்லயே அந்த சின்ன பொண்ணு இந்து இறந்திருப்பாங்க. அந்த பாதிப்பு அவங்க தங்கச்சி சிந்துக்குள்ள அதுக்கப்புறமும் இருக்குங்க. அது இல்லாம இந்த குழந்தை சிந்து அவங்க தாத்தா கிட்ட தான் அதிகமா வளர்ந்திருப்பாங்க. ஒரு நாள் தாத்தாக்கு மயக்கம் வந்து நடு ஹால்ல இந்த சிந்து முன்னாடியே விழுந்து இறந்திருப்பாரு. அதையும் பார்த்து இவங்க ரொம்ப பாதிச்சு அதுல இருந்துதான் இவங்களுக்கு ஸ்கிசோபேனியா ஹாலுசினேஷன் அப்படின்ற ஒரு நோய் வந்திருக்கும். அதாவது இல்லாத உருவங்களை இவங்க கற்பனையில ஹாலுசினேஷன் பண்ணிக்கிட்டு அங்க பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்பதான் தன்னுடைய அக்கா இந்துவை கற்பனை பண்ணிப்பாங்க. அதுல இருந்தே இந்து இவங்க கூட விளையாடுற மாதிரியும் இவங்க கண்ணுக்கு மட்டும் தெரிகிற மாதிரியும்லாம் அங்க நடக்குங்க. ஒரு நாள் அவங்க அம்மா இந்த பூகிமேன் கதை சொன்னதுல இருந்துதான் இந்த சிந்து பொண்ணு பேய பார்த்து இல்லாத விஷயங்களை பார்த்து இன்னும் பயப்படுவாங்க. ஒரு வயசு வரப்போ சிந்து டியூஷனுக்கு போயிருப்பாங்க. அங்க எல்லா பொண்ணுங்க பசங்கெல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்து இவங்க கூட யாருமே பேச இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தான் இவங்களே இமேஜினேஷன்ல சம்பத்துன்னு ஒரு கேரக்டரை உருவாக்கி இருப்பாங்க. அதே இமேஜினேஷன்ல இருக்கிற அவங்க அக்கா இந்து அந்த சம்பத்து கூட க்ளோஸ் ஆகுற மாதிரியும் இவங்க தான் இமேஜினேஷன் பண்ணிருப்பாங்க. அதுல இவங்க வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு இவங்களுக்கு ஒரு தோழி கிடைச்ச மாதிரியும் அந்த தோழி கிட்ட இந்த விஷயத்த சொல்லி ரிலாக்ஸ் ஆகுற மாதிரியும் அதுவும் இவங்க இமேஜினேஷன் தான். அப்படி இவங்க மனசுக்குள்ளேயே அக்கா, காதலன், தோழின்னு சொல்லி எல்லாரையும் இமேஜின் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய கஷ்டத்தோட தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அதாவது ஹாலுசினேஷன் நோய் முத்தி போனது நிலைமையில இருக்கும் போதோ இப்படிதான் மென்டலா பாதிக்கப்படுவாங்களாம். அதனால இவங்க வெளியே நடமாடுறதை விடவும் இந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல விட்டு போங்க, அவங்கள ரெக்கவர் பண்றோம் அப்படின்ற மாதிரி இந்த டாக்டர் சொல்லுவாரு. சோ இப்ப புரியுதா எதுக்காக சிந்துவோடைய அப்பா கதை சொல்லி தூங்க வைக்கிறப்போ அங்க இந்து கூட பேசாம இந்த சிந்து கூட பேசினாருன்ட்டு? ஏன்னா ரியாலிட்டியில ஒரு பொண்ணு தாங்க அவருக்கு. அதே மாதிரி அம்மா எதுக்கு அப்பப்போ சிந்துவை பார்த்து பயப்படுவாங்கன்னா, எதுக்கு நம்ம பொண்ணு தனியா பேசிக்கிட்டு இருக்கா அப்படிதாங்க. சிந்து எங்க போனாலும் தனிமையில நின்று தான் பேசுவாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிற நிறைய பேரு அதை பார்த்துட்டு வந்து இந்த அப்பா அம்மா கிட்டையும் சொல்லுவாங்க. அவளை ஏன் இவங்க மயக்கம் போட்டு விழுந்திருப்பாங்கல்ல, அப்ப கூட அக்கா கூட பேசுறதா சொல்லி அக்கா எங்கன்னு அம்மா கிட்ட கேட்கும் போதோ அம்மா அதனால தான் பயந்துருப்பாங்க. அப்புறம் தோழி கூட ரூம்ல பேசுறதையும் பார்த்து பயந்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து பயந்து பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருன்னு நினைச்சு ஒரு சாமியார் கிட்ட வந்து சில மந்திர தந்திரங்களை பண்ணிருப்பாங்க. அந்த மந்திர தந்திரங்கள் தான் கொஞ்சம் சீன்களுக்கு முன்னாடி அந்த வீட்டுல இருக்கிற நம்ம ஹீரோயினுக்கு பிரதிபலிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து போயிருக்கும். அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு போயிருப்பாங்க. சரிப்பா, இப்ப இந்த சிந்து பொண்ணு தான் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்காளே, அப்ப வீட்டுல நடக்கிற மாதிரி ஒரு கதை வந்ததே, அது என்னன்னு கேக்குறீங்களா? ஆக்சுவலி சிந்து மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலும் அவங்க தான் வீட்டுல வாழ்றதா தான் நினைச்சிருப்பாங்க. அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல அவங்கள பாத்துக்கிறதுக்கு அங்கிள் ஆன்டின்னு சொல்லி தங்களோட குழந்தைகளை இழந்த ஒரு அப்பா அம்மா அப்பப்போ இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அவங்கள தான் அங்கிள் ஆன்டின்னு நம்ம சிந்து இமேஜின் பண்ணிக்கிட்டு அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல தான் வீடுன்னு இமேஜின் பண்ணிக்கிட்டு அங்க வாழ்ந்தாலும் வீட்டை வாழ்ற மாதிரி இமேஜின் பண்ணிப்பாங்க. அப்படி மென்டல் ஹாஸ்பிட்டல்ல அவங்க கூட பழகுற மூணு பேரை தான் தன்னுடைய கசின்ஸ்ன்ற மாதிரி நினைச்சுப்பாங்க. மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற நர்ஸுக இன்னைக்கு என் புருஷன் பொக்கே கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி பேசிக்க, அதை இந்த சிந்து ரியாலிட்டியில யாரோ தனக்கு பொக்கே கொடுக்கற மாதிரியும், அதுக்கப்புறம் அங்க இருக்க நர்ஸுகள்லாம் அவங்க கணவரை பத்தி பேசிக்கும் போதோ இந்த சிந்து அவங்க கணவரா சம்பத்தை இமேஜின் பண்ணிக்கிற மாதிரியும், அதெல்லாம் ரியாலிட்டியில அவங்க நடக்கிற மாதிரியும், அது எல்லாமே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவங்க இமேஜின் பண்ணது தாங்க. ஒரு மார்க்கெட்ல இருக்கும் போது பின்னாடி வந்து அவங்கள யாரோ தொற்றுப்பாங்கல்ல, அது உண்மையிலேயே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒருத்தர் இவங்களை தொற்றுப்பாரு. அவர் தான் இந்த சிந்து உண்மையிலே அடிச்சிருப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனது மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சில போலீஸ்காரங்க வந்திருப்பாங்க. அதை நினைச்சு இவங்க கற்பனை பண்ணிருப்பாங்க. அப்பா அம்மாவும் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல வந்து தான் இவங்கள பார்த்திருப்பாங்க. அதை வீட்டுக்கு வந்து பார்த்த மாதிரியும் இவங்க இமேஜின் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் இப்ப டாக்டரும் இவங்க கிட்ட சொல்ல, ஆனா இன்னும் இவங்களுக்கு தெரியலைங்க. அங்க டாக்டர் கிட்ட அப்ப எல்லாமே இமேஜினேஷன் தான், அப்ப நீங்களும் என்னோட அப்பா அம்மாவை கூட இமேஜினேஷனானு கேட்க, அங்க டாக்டரும் இல்ல இல்ல நாங்க உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியே திரும்பி நம்ம சிந்து ரைட்ல பார்த்தா அவங்க கற்பனையில இருக்கிற அந்த மூன்று பாத்திரமும் அங்க நிக்குதுங்க. இந்த டாக்டர் என்ன பதில் சொல்றாங்களோ அதே மாதிரி அவங்களும் நாங்களும் உண்மைதான் நாங்களும் உண்மைதான்னு சொல்ல, அங்க இன்னமும் எது ரியாலிட்டின்னு புரியாம அந்த சிந்து அதே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி இந்த கதை முடியுது. ரொம்ப சிவியரான நோய் பாதிக்கப்பட்டிருக்கவங்களோட உலகம், அதாவது மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுடைய உலகம் இப்படிதான் இருக்கும். அவங்களுடைய இமேஜினேஷன், அவங்க வாழ்க்கை, அவங்க யோசிக்கிற விதம்லாம் இப்படிதான் இருக்கும்ன்ற மாதிரி தான் இந்த கதையை எடுத்திருப்பாங்க. இந்த படம் பார்த்து முடிக்கிறீங்கன்னா கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவங்களோட உலகம் எப்படி இருக்கும், அவங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்கும்ன்றது உங்களுக்கு புரியும். ஆக மொத்தத்துல கதை புரிஞ்சதுல. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.